மாடி தோட்டத்தில் சரியாக பூக்களே பூக்க மாட்டேன்னு சொல்லி ரொம்ப கவலையாக இருக்கீங்களா? கவலை விடுங்க, அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரும் செடிகளை மாடி தோட்டத்தில் வச்சது நல்லா பூக்கள் தரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பூக்கள் வந்து கம்மியாயிடும். கொஞ்சம் நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூக்களே தராது. இது காரணம்னு பார்த்தீங்கன்னா பல காரணங்கள் இருக்குது. பல காரணங்கள் இருந்தாலும் தொடர்ந்து பூக்கள் தராதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா உரம் தான். மாடி தோட்டத்துக்கு உரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மாடி தோட்டத்தில் பூக்கள் அதிகமாக பூக்கிறதுக்கு நீங்கள் நர்சரியில் தான் போய் காசு கொடுத்து வாங்கி உரம் போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டிலே பயன்படுத்துகிற சின்ன சின்ன பொருட்களே நம்ம வந்து உரமாக மாற்றிக்கலாம். நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற பொருட்களில் பல பொருட்கள் பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்துக்கு உரமாக மாறும். அதில் 2 பொருட்கள் வந்து ரொம்ப முக்கியமான பொருட்கள். அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஷேர் பண்ணிக்கோங்க. வாரத்தில் குறைஞ்சது நம்ம 10 வாழைப்பழம் சாப்பிடுவோம் இல்லையா? கண்டிப்பாக இந்த வாழைப்பழத்தோலை வந்து நீங்கள் சேகரித்து அதை வந்து உரமாக மாற்றலாம். ஆனால் இந்த உரத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மஞ்சள் வாழைப்பழத்தோலை வந்து கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. செவ்வாழைப்பழத்தோலை தான் பயன்படுத்தணும். செவ்வாழைப்பழத்தோலை இப்படி எடுத்து நீங்கள் நல்லா காய வச்சிடணும் ஒரு 3 நாள் 4 நாள். கண்டிப்பாக நம்ம வீட்டில் வாரத்தில் 10 முட்டை சாப்பிடுவோம் இல்லையா? அந்த 10 முட்டை ஓடை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஓடை வந்து நம்ம உரமாக மாற்றிடலாம். ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா அவிச்ச முட்டை ஓடை கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடாது. ஆம்லெட் போடுறோம் இல்லையா, அந்த முட்டை ஓடை எடுத்து ஒரு 2-3 நாள் நல்லா வெயிலில் காய வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம சேர்க்க போகிறது மாட்டு சாணம். மாட்டு சாணம் சில பேருக்கு கிடைக்காது. கிடைக்கலன்னா ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, அதை ஸ்கிப் பண்ணிடலாம். நீங்கள் தரமான உரம் தயாரிக்கிறதுக்கு வாழைப்பழத்தோடு முட்டை ஓடுமே போதுமானது. மாட்டு சாணத்தை நல்லா ஒரு வாரம் வெயிலில் காய வச்சுக்கோங்க. மாட்டு சாணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரமாகவும் அதே நேரத்தில் கிருமி நாசினியாகவும் செயல்படும். அதனால் கிடைச்சா கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் தினந்தோறும் அதிகமான பூக்கள் தொடர்ந்து பூக்கணும்னா கண்டிப்பாக செடிகளுக்கு இப்போ சின்ன சின்ன பராமரிப்பு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். செம்பருத்தி அதிகமாக பூக்கிறதுக்கு தனி வீடியோ போட்டிருக்கேன். அது உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம சேனலில் பாருங்கள். ஒரு 5 டிப்ஸ் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா செம்பருத்தி அதிகமாக பூக்கும். வாழைப்பழத்தோடு காஞ்சிச்சான்றது நம்ம பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம். முட்டையோடு எப்படி பார்க்கணும்னா முட்டை உள்ளே இருக்காது அந்த ஈரப்பதம் இருக்குது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஃபுல்லாக ட்ரையாக இருக்கணும். அப்போ தான் அது நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். வாழைப்பழத்தோட முட்டையோட ஒரு 3 நாள் நல்லா வெயிலில் காஞ்சா போதும். ஆனால் மாட்டு சாணம் கண்டிப்பாக ஒரு வாரம் காயணும். இந்த உரம் தயாரிக்கிறதுக்கு முட்டை ஓடும் வாழைப்பழத்தோளும் சம அளவு எடுத்துக்கோங்க. சம அளவுனா 10 முட்டை ஓடுனா 10 வாழைப்பழத்தோள் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ நம்ம செவ்வாழைப்பழத்தோடு முட்டை ஓடு உரம் தயாரிக்க போகிறோம். செவ்வாழைப்பழ தோல் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் நல்லா வெயிலில் காஞ்சிருக்கு. இந்த காம்பை மட்டும் நம்ம பிச்சு எடுத்துடணும். ஏன்னா காம்பு வந்து அரைக்க முடியாது. அதனால் இப்போவுமே பிச்சு எடுத்துருங்க. நல்லா வெயிலில் காஞ்ச முட்டை ஓட இதை போல் உடச்சி சேர்த்துக்குங்க. முட்டை ஓடு உடைக்கும் போதே தெரியும் அது எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்றது. நல்லா மொறுமொறுன்னு இருக்கும் உடைக்கும் போது, சவுண்டும் கேட்கும் உங்களுக்கு. முட்டை ஓடு நல்லா வெயிலில் காயணும். வெயிலில் காயலைன்னா உரம் சீக்கிரமாக கெட்டு போயிடும். உரம் நம்ம வச்சு பயன்படுத்த முடியாது. அதனால் முட்டை ஓடு நல்லா காஞ்சிருக்கணும். காய்ந்த வாழைப்பழத்தோட நம்ம வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறோம் இல்லையா? மிக்சியில் வந்து அப்படியே முழுசாக போட்டால் கண்டிப்பாக அரைக்காது. அதனால் இதை போல் பொடி பொடியாக சிசரை வச்சு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு வாரம் நல்லா வெயிலில் காஞ்ச மாட்டு சாணத்தை இதை போல் சுற்றில வச்சு நல்லா தட்டிக்கோங்க. தட்டி உங்களுக்கு எந்த அளவுக்கு அதை வந்து பொடியாக ஆக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக ஆக்கிருங்க. இந்த உரத்துக்கு உங்களுக்கு மாட்டு சாணம் கிடைக்கலன்னா நீங்கள் ஆட்டு புழுக்கையும் பயன்படுத்திக்கலாம். ஆட்டு புழுக்கு கிடைச்சா அதையும் நீங்கள் எடுத்து நல்லா ஒரு வாரம் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதை பொடியாக மாற்றி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மாடி தோட்டத்துக்கு தேவையான உரம் தயாரிக்க மிக்ஸி ரெடி பண்ணியாச்சு. அதாவது சம அளவுக்கு வாழைப்பழத்தோடு முட்டை ஓடு மற்றும் மாட்டு சாணத்தை எடுத்து நம்ம கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து அப்படியே உரமாக மாற்றிடலாம். பல பேருக்கு இருக்கிற ஆதங்கமே இதுதான். மாடி தோட்டத்தில் சரியாக பூக்களே பூக்க மாட்டேதுங்க. ஒரு காலத்தில் பூத்துச்சு, இப்போ பூக்களே பூக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் புலம்ப கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கான ஒரு பெஸ்ட்டு டிப்ஸ் தான் இது.
ஒரு பைசா செலவு இல்லாமல் இந்த உரத்தை வந்து நம்ம வீட்டிலே தயாரிச்சிடலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த உரத்தை தயாரித்து உங்கள் மாடி தோட்டத்தில் போட்டு பாருங்கள். பூக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தொடர்ந்து அதிகமான பூக்கள் கண்டிப்பாக தரும். இந்த ரோஜா செடி கிட்டத்தட்ட காஞ்சி போகிற அளவுக்கு வந்துருச்சு. இலைகள்லாம் உதிர்ந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தயார் பண்ண இந்த உரத்தை வந்து போட்டேன். கிட்டத்தட்ட ஒரே வாரத்தில் பார்த்தீங்கன்னா புது துளிர்கள் விட்டுருக்கு பாருங்கள். பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. செம்பருத்தியில் வெள்ளைப்பூச்சி வரும் இல்லையா, அந்த வெள்ளைப்பூச்சி விரட்டுறதுக்கு பல மெடிசன் பயன்படுத்தியிருப்போம். அதுக்கு பதிலாக இந்த உரத்தையும் நீங்கள் பயன்படுத்தி செம்பருத்தியோட வெள்ளைப்பூச்சியெல்லாம் நீங்கள் விரட்டிடலாம். நம்ம வீட்டில் சாப்பாடு வடிக்கிற கஞ்சி தண்ணி இருக்கு இல்லையா, அந்த கஞ்சி தண்ணியில் இந்த உரத்தை கலந்து ஒரு நாள் நல்லா புளிக்க வச்சுட்டு மறுநாள் நீங்கள் செம்பருத்தியில் தெளிச்சு வந்தீங்கன்னா வெள்ளைப்பூச்சி இருந்த இடமே தெரியாதுங்க, காணாமல் போயிடும். நம்ம வெயிலில் காய வச்சு தயார் பண்ணி வச்ச செவாலை பழத்தோல், முட்டை ஓடு மற்றும் மாட்டு சாணத்தை நல்லா அரைச்சி பவுடர் ஆக்குறதுக்கு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நம்ம செவாலை பழத்தோலையும் முட்டை ஓடையும் நல்லா வெயிலில் காய வச்சிருக்கோம் இல்லையா, அதனால மிக்சியில் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 2 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா பவுடராக மாறிடும். இந்த பக்கத்துக்கு வந்துடணும். பாருங்க, நல்லா பவுடர் போல் வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தால் தான் உங்களுக்கு வந்து பூத்தொட்டியில் போட்ட உடனே அது வேர்கள்லாம் இழுத்து உங்களுக்கு வந்து அதிகமான மொட்டுகள் உடனே தரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா 10 செவாலை பழத்தோடு 10 முட்டை ஓடு சேர்த்து நம்ம உரம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த உரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மாதத்துக்கு வரும். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 செடி இருக்குது. செவ்வாழை பழத்தோடு முட்டை ஓடு உரத்தை அப்படியே நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வச்சுட்டு நம்ம மாத கணக்கில் பயன்படுத்திக்கலாம். வாரத்தில் 2 நாள் நீங்கள் வந்து செடிக்கு கண்டிப்பாக போடணும். எப்போவுமே மாடி தோட்டத்தில் நம்ம செடிகளுக்கு உரம் வைக்கும் போது காலையில் வைக்காதீங்க, மாலை நேரத்தில் ஒரு 5 மணிக்கு மேலே உரம் வைங்க. உரம் வச்சதே பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி கண்டிப்பாக ஊற்றணும். நீங்கள் உரம் போடும்போது ஒரே இடத்துல போடாமல் வேர்களை சுற்றி போடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்கள் வேர்களுக்கு ஃபுல்லாக பரவும், அடி வர போகும். உடனே தண்ணி ஊற்றிடணும். அப்போ தான் நல்லா உங்களுக்கு அடி வர போய் நல்லா பூக்கள் தரும். மாடி தோட்டத்தில் அதிகமான பூக்கள் தரலன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் கவலையாக இருந்தீங்களோ அவங்களாம் இந்த உரத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க, இதே தான் நீங்கள் பயன்படுத்துவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட கடைசிக்கு வந்தாச்சு. நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.